2 தோல்விக்கு பிறகு ஜெயிக்குமா சிஎஸ்கே? டிசிஏ கிழிக்குமா? ஜெயிச்சால் மட்டுமே, டிசிஏ கிழித்தால் மட்டுமே டெஃபினட்டாக பிளே ஆஃப் ரேஸில் வந்துட்டு நம்ம தக்க வைக்க முடியுங்க. ஏன்னா ஒரு மேட்சும் தோக்கக்கூடாது. காரணம் என்னென்னா முன்னாடி இருக்கிற டீமை பாருங்கள், அந்த 4 பிளேஸை பிடிச்சிருக்காங்க இல்லையா, ஆணி வேறு மாதிரி. And PBKS and GT, RCB and எல்லாமே வந்துட்டு வலுவான டீம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. டிசி செம்ம டீம், ஓகேவா? அதாவது தரமாக ஜிடி இருக்காங்க, டிசி இருக்காங்க, பிபிகேஎஸ் இருக்காங்க, ஸ்ரேயஸ் ஐயர் என்ன கேப்டனுங்க, வேற மாதிரி கேப்டன், இன்டெலிஜென்ட் கேப்டன். அண்டு இப்போ இருக்கிறதுலே மோசமான டீம்னா இந்த வருடம் ipl ஒன்று ஆர்ஆர் சொல்லாங்க. ஆர்ஆர்ஓவே வந்துட்டு நம்மளை தாலாட்டு பாடி விட்டானுங்க என்று சொல்லாங்க. ஈஸியாக ஜெயிச்சு விட்டாங்க, ஓகேவா? இந்த சூழலில் ஓவரால் கூட்டி கழித்து பார்க்கும்போது சிஎஸ்கே தான் அந்த இடத்துல தொங்கிக்கிட்டு இருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கது. பட்டு அதுலேருந்து மீளுமா, அதாவது டிசியை பலம் வாய்ந்த டிசியை வந்துட்டு வீழ்த்துமா? அதிபயங்கர சக்திங்க. அந்த சக்தியை சக்திமான் மாதிரி சுற்றி அண்டு சூறாவளித்தனமாக நம்ம சென்னை கண்டிஷனில் வின் பண்ணாங்கன்னா அது நமக்கு சாதகம். ஓகே, வள வள குல குலன்னு பேசாமல் டைரெக்டாக ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போயிடலாம். டிசியா அண்டு சிஎஸ்கேவா யார் வின் பண்ண போகிறாங்க? ஜோதிட சிறுவன் அபிகானந்த் ஏறத்தாழ 24 மணி நேரம் டைம் எடுத்துக்கிட்டு இந்த ப்ரெடிக்ஷனை கணிச்சிருக்காருன்னா எந்த அளவுக்கு ரிஸ்க்காக இருக்க போது. உடனே சில ப்ரோ சொல்கிறீங்க, எதுக்கு ப்ரோ ஜோதிடம் அப்படின்னு. ஜோதிடம் இல்லாமல் எவனாவது மேரேஜ் பண்ணி வைப்பாங்களா உங்கள் வீட்டில்? டெஃபினட்டாக வந்துட்டு ஜாதகம் இம்பார்ட்டன்ட் தான், ஓகேவா? அதை நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அண்டு சனிக்கிழமை நடைபெற உள்ளது மதிய வேளையில், ஓகேவா? உச்சி வெயிலில் சண்டை செய்கிறாங்க, யார் அந்த சூடை தணிப்பாங்க? கடைசியில் தர்பூசணி வந்துட்டு ஜில்லா சாப்பிடுவாங்க. அண்ட் இந்த ப்ரெடிக்ஷன் எப்படி கணிக்கப்பட்டிருக்குன்னா, சனிக்கிழமை எப்போதுமே சனி பகவானுக்கு ஆதிக்கமான நாளுங்க. பிளாக் கலர் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். எல்லோ கலர் தான் மிகப்பெரிய நெகட்டிவ் என்பது குறிப்பிடத்தக்கது. சிஎஸ்கே எல்லோ ஜெர்சியில் தான் இறங்குறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறது, ரெட் கலந்துருக்கு. ரெட்டும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான். அக்சார் பட்டேல் வந்துட்டு சிக்ஸார் பட்டேல், அங்கே பாருங்க சிக்ஸார் பட்டேல் இருக்கான், அண்டு ashutosh இருக்கான், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்க் இருக்கானுங்க. நம்ம ஆடுகளத்தை புரிஞ்ச ஃபாப் டூ பிளஸ் இருக்காங்க. எதுவுமே தெரியாதவங்களே நம்மளை அல்லு சில்லா அடிக்கிறானுங்க. எல்லாம் தெரிஞ்சு வராங்க. எங்கெங்கே பறக்க போகிறோம்னு எனக்கு இப்போயே திக்கு பக்கு பக்கு திக்குன்னு இருக்குங்க. அண்ட் ashutosh ஒரு ஆள் போதும்னு நினைக்கிறேன். அண்ட் இத்தனை பேர் இருக்காங்க நம்ம டீமில், எல்லாருமே நாடி நரம்பு செத்த பயல்களாக இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் மீறி ஜெயிப்பாங்களா, நரம்பு நிற்குமா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் ஓகேங்க, அக்சார் பட்டேல் மேசராசி செவ்வாயோட அதிபதி, அவர் தானே கேப்டன். செவ்வாய் வந்துட்டு சனிக்கிழமை நெகட்டிவ். அண்ட் இங்கிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா ruturaj gaikwad துலாம் ராசி அண்ட் சுக்கிரன் அதிபதி ஆப்டா இருக்காருங்க. அண்டு அவர் ஆப்டா இருக்காரு. எல்லாருமே, அதாவது சிஎஸ்கே டீமில் எல்லாருமே பவர்ஃபுல்லாக இருக்காங்க. 100 முதலாம் 2-3 விக்கெட் எடுத்துருவார். தைரியமாக நீங்கள் கேப்டனாக போடலாம். ஜடேஜா சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார், ராச்சின் பண்ணுவார். அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா டிவான் கான்வே, எல்லாரும் பக்கா மாஸ். ஓகே, அண்ட் இந்த டீம்லையும் பார்த்தீங்கன்னா கேப்டனை தவிர எல்லா பிக்கியலும் பவர்ஃபுல்லாக இருக்குது, பவர் சக்தியில் இருக்காங்க என்று சொல்லாங்க.
டிரான்ஸ்ஃபாரம் தான், ஓகேவா? தொட்டா அவ்வளோதான், எரிஞ்சிருவோம் இல்லையா? அந்த மாதிரி தான் ரெண்டு டீமுமே ஃபயராக இருக்காங்க. ஓகே, ஆனால் சனிக்கிழமை சிஎஸ்கேவுக்கு சில நெகட்டிவ் இருக்குது. ஏன்னா எல்லோ ஜெர்சியில் இறங்குறாங்க, அது அவங்களுக்கு மிகப்பெரிய நெகட்டிவ். ஓகே ப்ரோ, சுத்த விடாதீங்க, டேரெக்டாக மேட்ருக்குள்ளே வாங்க ப்ரோன்னு கேட்டிங்கன்னா கணிக்கிறது மிகப்பெரிய கடினம். 50-50 கால் தான் சொல்லப்பட்டிருக்கு, கடிச்சிருக்காரு, ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒரு சின்ன தியரி சொல்லுவார் இல்லையா, ஜாதக கட்டங்களில் இவர் இவ்வளோ ஸ்கோர் அடிப்பார், இவர் இவ்வளோ விக்கெட் எடுப்பார். இந்த பாயிண்ட் தான் நீங்கள் நல்லா நோட் பண்ணணும். சிஎஸ்கே வின் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதாவது அதை தடுக்கணும்னா ஸ்டார்க் 2 விக்கெட் எடுத்தால் டிசி வின் பண்ணிடுவாங்களாமா. இந்த பாயிண்ட்டை நீங்கள் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அவர் 2 விக்கெட் எடுக்கலைன்னா, அதாவது ஒரு விக்கெட் எடுத்தால் சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்கன்னு வைங்களா. ஆனால் 2 விக்கெட் எடுத்துட்டாருன்னா டெஃபினட்டாக வந்துட்டு டிசி வின் பண்ணிடுவாங்க. இதுதாங்க தியரி. அதுலேருந்து ஓவர் கம் பண்ணிட்டாங்கன்னா, அந்த ஒரு கண்டத்திலிருந்து தப்பித்து விட்டால் டெஃபினட்டாக சிஎஸ்கே வின் பண்ணிடுவாங்க என்றும் ப்ரெடிக்ஷன் இறுதியாக கணிக்கப்பட்டிருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ரொம்ப கிரிட்டிக்கல், சூப்பர் ஓவர் கூட போக அதிகம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் சொல்லியிருக்காரு. சீட் நுனிக்கு ஹாட் ஸ்பாட்டுக்கு ஃபேன்ஸ் அனைவருமே வந்துருவாங்க, திகு பகு பகு திகுன்னு இருக்க போது. அண்ட் அக்சார் பட்டேல் வந்துட்டு நெகட்டிவ், ஓகேவா, அவர் வந்துட்டு தடுமாற வாய்ப்பு இருக்கு. மற்றபடி இதுதாங்க தியரி. அண்ட் ஆண்டவனை ப்ரே பண்ணிக்கோங்க. அண்டு சிஎஸ்கே வின் பண்ணணும். வின் பண்ணால் மட்டுமே நம்ம பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே போக முடியும். ஓவரால் எந்த 4 டீம் இந்த வருடம் பிளே ஆஃப்குள்ளே வருவாங்க. அண்ட் இந்த ப்ரெடிக்ஷன் வீடியோ நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்கன்னா தான் ஆல் மேட்ச் ப்ரெடிக்ஷன் வீடியோ டக்கு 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 டக்குன்னு நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன். ஓகேவா, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ப்ரோவா உங்கள் அண்ணனா ஒரு ரிக்வஸ்ட் வைக்கிறேன். நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா என்னோட உயிர் வணக்கங்கள். ஓகே.